ஜெயஸ்ரீ ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதர் ஜெய குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிற பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம விசுவாசோ வருடம் தமிழ் புத்தாண்டு பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த வருடம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை பிரதமை திதி கரணம் சுவாதி நட்சத்திரம் துலாராசியில் இந்த வருடம் பிறக்குது இந்த வருடம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னா நிறைய நன்மைகள் இருக்குது அதே நேரத்தில் சனி வந்து அர்த்தாஷ்டம சனியாக மாறுறாரு நாலாம் இடத்துக்கு சனி வராரு உங்களுடைய சூரிய ராசி அவர் பார்க்குறாரு அது போக ராகு கேதுக்கள் நல்ல நிலையில் ராகு வந்து மூணாம் இடத்துக்கும் கேது வந்து ஒன்பதாம் இடத்துக்கும் குரு வந்து உங்களுடைய ராசி அதிபதி குரு வந்து ஏழாம் இடம் கலத்திர ஸ்தானத்துக்கும் வராரு ரொம்ப ரொம்ப நிறைய நல்ல பலன்கள் இருக்குது பொதுவாக ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி இது ரெண்டுமே ரொம்ப நல்லா இருக்குது அர்த்தாஷ்டம சனி வருது அப்படின்னு கவலைப்படாதீங்க என்னடா அது இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி ஏழரை சனி முடிஞ்சிச்சுன்னீங்க அதுக்குள்ளே இன்னொரு சனியாக நீங்கள் நினைக்காதீங்க கவலைப்படாதீங்க நாலாம் இடத்துல வந்திருக்க சனி வந்து மிக பெரிய லெவல்லாம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துறாரு ஏழிர சனி அஷ்டமது சனின்னு பாதிப்பு இருக்குல்ல அதையெல்லாம் உங்களுக்கு பெருசாக செய்யாது ஆனாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க பொதுவாவே தனுசு ராசிக்கு இந்த விசுவாசு வருடம் வந்து ரொம்ப தான் இருக்கு பத்தாம் இடத்த சனி பாக்குறாருங்க பத்தாம் இடத்த பார்க்குறனால தொழிலில் அலட்சியம் கூடாது தொழிலில் சோம்பேறித்தனம் நீங்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரும்போது சோம்பேறித்தனத்தை காமிக்காதீங்க உடனே உடனே அதை செயல்படுத்துங்க தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியுடைய சிம்பல் என்ன வில்லம்பு எப்படி நீங்க ஒரு காரியம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அது திரும்ப அதை உட்காரக்கூடாது அது வெற்றி பெற வரைக்கும் நீங்க கடுமையான நீங்கள் நீங்க போட்டுதான் ஆகணும் ஆனால் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரம் பூராட நட்சத்திரம்லாம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் தான் இருப்பீங்க ஆனாலும் இப்போ சனியுடைய பார்வை இருக்கனால இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எஃபர்ட் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு சாதனை அப்படிங்கிறது நீங்கள் எடுத்த எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி தான் உங்களுக்கு குருவோடைய அனுகிரகம் இருக்குது சனியோடைய பார்வை இருந்தாலும் குருவோடைய பார்வை இருக்கனால அது வந்து உங்களுக்கு நல்லது தான் இந்த ஒரு வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் தான் நடக்க போது குரு வந்து உங்களுக்கு மூணாம் இடத்தை எடுக்கக்கூடிய காரிய வெற்றி ஸ்தானம் மூணாம் இடம் அப்போ எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே சித்தியாகும் காரிய வெற்றிக்கு தான் குருவே ஒரு குருநாதர் கிட்ட வழிபாடு பண்ணுங்க குரு சித்த ஜீவ சமாதி வழிபாடு பண்ணுங்க இது எல்லாம் இன்னும் சிறப்பான பலன்களாக உங்களுக்கு கொடுக்கும் புதுசா தொழில் தொடங்குறதுக்கு இந்த காலகட்டம் ஏற்றதான்னு கேட்டீங்கன்னா தாராளமாக நீங்க பண்ணலாம் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பத்தாம் இடம் பதமோ அல்லது பத்தாம் அதிபதியோட தசா புத்தியோ இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க ஏன்னா இப்போ ச சனி வந்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு அதனால் அதே மாதிரி குருவோடைய அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கனால நீங்கள் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஏழாம் இடத்துக்கே குரு இருக்கனால பார்ட்னர்ஷிப் ஸ்தானம்ங்கிறனால பரிபூரணமாக உங்களுக்கு பார்ட்னர்ஸ் இவ்வளோ உங்களுக்கு ஒரு உழைப்பு இருக்கு நல்ல நாலேஜ் இருக்குது ஆனால் முதலீட்டுக்கு தான் வந்து ஆள் இல்லை அப்படின்னா அதுக்கு பார்ட்னர் கண்டிப்பாக கிடைப்பாங்க அதே மாதிரி வந்து உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பரு தொழில் மூலியமாக நல்ல வருமானமும் வந்துடும் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனையுமே சக்சஸ் ஆகும் மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது ஏன் அப்படின்னா மூணாம் இடத்துக்கு ராகு வராரு அதை குரு பார்க்குறாரு வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து பிரம்மாண்டமான வளர்ச்சியாக மாறும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும் நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் அதே மாதிரி உத்தியோக மாற்றம் உறுதியாக உண்டு இந்த காலகட்டங்களில் இடமாற்றமோ உத்தியோக மாற்றமோ வேலை மாற்றமோ உறுதியாக உண்டு இதை ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிரும் அது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் ஆச்சரியம் மூட்டக்கூடிய அளவுக்கு இருக்கும் நாலாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய சனி வந்து படிப்பில் வந்து தடை தாமதத்தை கொடுத்துருவார் நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களை மோட்டிவேட் பண்ணணும் பண்ணால் மட்டும்தான் படிப்பில் நீங்கள் நல்ல நினச்ச ரிசல்ட் அடைய முடியும் அதே மாதிரி படித்து முடித்தோடனே வேலை கிடைக்குமா அப்படின்னா ஆறாம் இடம் உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு வந்து வந்து சனியுடைய பார்வை இருக்கு ரெண்டு மூணு டைம் அட்டன்ட் பண்ணுங்க ஃபஸ்ட் அட்டம் கிடைக்காது ரெண்டு மூணு டைம் அட்டன் பண்ணீங்கன்னா தாராளமாக கிடைக்கும் அதுவும் நீங்கள் நினச்ச வேலையே கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது இந்த வருடம் பிறக்கும்போதே சுக்கரன் வந்து உச்சத்தில் தான் இருக்காரு அதனால வந்து உங்களுக்கு வருடம் பிறக்கும் போதே வந்து அந்த வாய்ப்புகள்லாம் இருக்குது படிச்சு முடிச்சோன்னா வேலை உண்டான அமைப்புகள் இருக்குது இது ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல டைம் இந்த டைமை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க ஆனால் நிறைய பேத்துக்கு கவர்மெண்ட் ஜாப்காக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வரதுக்கு அதாவது நல்ல செய்தி வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது ஒரு நல்ல பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது அதே மாதிரி நான் ஏழாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய குரு வந்து ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது திருமண பிராப்தம் வந்து பரிபூரணமாக இருக்குது அதனால் இந்த காலகட்டத்தில் திருமணம் வந்து உங்களுக்கு சாத்தியமான ஒரு விஷயம் உங்களுடைய சுயஜாதகத்தில் ஏழாம் இடம் என்ன தசா புத்தி நடக்குது அதெல்லாம் பார்த்துக்குங்க ஆனால் குரு பலன் திருமணத்துக்கு உண்டான குரு பலன் நூற்றுக்கு இரநூறு சதவீதம் பரிபூரணமாக இருக்குது குரு உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தையும் ஒரு சிலருக்கெல்லாம் வந்து விருப்ப திருமணம் நடைபெறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு பேரன்ட்ஸோடைய சப்போர்ட் பண்ணி அவங்க கிட்ட அனுமதி வாங்கி அவங்களுடைய ஆசிர்வாதத்துனால மட்டும்தான் கல்யாணம் பண்ணும் அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது ஏழாம் இடம் பாதகமாக இருக்கு அதனால பேரன்ட்ஸோட ப்ளஸ்ஸிங் இல்லாமல் தயவு செய்து கல்யாணம் பண்ணாதீங்க அது வந்து வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லாத ஒரு இதாக போயிரும் அதனால அதுக்காக சொல்கிறேன் அதே மாதிரி புத்தர ஸ்தானத்துக்கு வந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்து சனியோட பருப்பு இவ்வளவு இவ்வளோ நாளாக இருந்துச்சு இப்போ சனியுடைய பார்வை இல்லாதனால புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டானது ஏன்னா குரு வந்து புத்திர காரகன் அவரே உங்களுடைய ராசிக்கு பார்க்கறதுனால புத்திர பலம் வந்து புத்திர ஸ்தானம் வந்து ரொம்ப வலுவாக இருக்கனால சந்தான பிராப்தம் நிறைய பேத்துக்கு கிடைக்கும் ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க சந்தான கோபால கிருஷ்ண மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க இது எல்லாமே வந்து சந்தான பிராப்தத்தை பெற்று கொடுக்கும் ஒரு சிலருக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வருங்க பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு காதல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும் உங்களுக்கு இவ்வளோ நாளாக மன சந்தோஷம் என்ன நீங்க நினைக்கிறீங்களோ அத்தனை சந்தோஷமே உங்களை தானா தேடி வரதுக்குண்டான அமைப்புகளை கொடுத்துரும் அதே மாதிரி கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையுங்க கடன் ரீதியாக என்னென்ன இதை இருந்துச்சோ அத்தனையுமே வந்து குறையும் இதுக்கு வந்து நீங்க சண்முக சடாக்சர எந்திரமோ தீபமோ போட்டு வழிபாடு பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் மிகப்பெரிய லெவல்ல யோகத்தை கொடுத்துரும் அது உங்களுக்கு 给。Okay. இப்போ பொதுவாகவே வந்து முருகன் வழிபாடு உங்களுக்கு கடன் அடைகிறதுக்கு உண்டான பரிகாரம் அதனால அதை நீங்கள் தாராளமாக செய்யுங்க யாருக்காவது டவுட்ஸ் அதில் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவேன் உங்களுக்கு அதே மாதிரி உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் இடம் வந்து குரு பார்க்கறனால மூத்த சகோதரன் சகோதரி வழி ஆதரவுகள் கிடைக்கும் பூர்வீக சொத்தில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதெல்லாமே நீங்கி உண்டான பாகப்பிரிவினை தன்னால் வந்து சேரும் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களை நல்ல வெற்றி அதே மாதிரி அலைச்சல்கள் நிறையா இருக்கும் மூணாம் இடம்ங்கிறது சிறு தூர போக்குவரத்து விஷயங்கள் அப்போ சின்ன சின்ன இப்போ இது அலைச்சல்கள் இருக்கும் ஆனால் அந்த அலைச்சல்கள் வந்து சிறு தடை தாமதங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு வெற்றி ஆகும் அதே மாதிரி போட்டித் தேர்வுகள்லாம் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றங்கள் இருக்குது நீங்கள் நிறைய முன்னேறக்கூடிய காலகட்டம் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு உங்களுடைய ஆசை அபிலாசைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய காலகட்டம்தான் அதே மாதிரி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு நீங்க வந்து கம்யூனிகேஷன் மாதிரி மிகப்பெரிய உங்களுக்கு புதுசாக ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறீங்கன்னா அதுக்கு இவ்வளோ நாளாக ஃபேமிலி சப்போர்ட் இருந்திருக்காரு இப்ப இனிமேல் ஃபேமிலி சப்போர்ட் இருக்கும் அது ரொம்ப பெரிய நன்மைகளை கொடுக்கும் பொதுவாக தனுசு ராசிக்கு நாலாம் இடத்துல சனி இருக்கனால வீடு வாங்குறது வாகனங்கள் வாங்குறது இந்த மாதிரி அமைப்புகளை கொடுத்துரும் உங்களுக்கு வந்து என்னென்னா மூணில் ராகு வந்திருக்கிறதுனால நீங்கள் ரியல் எஸ்டேட்டு ஃபீல்டுலேருந்தால் ரொம்ப சூப்பர் இவ்வளோ நாளாக ஒரு இடத்த வாங்கிட்டு அதை சேல்ஸ்க்காக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பீங்க ஆனால் விற்காமல் இருந்துக்கிட்டே இருக்கும் ஆனால் இந்த டைமில் வந்து அதுக்கு பரிகாரம் இருக்குது ராகுக்கு உண்டான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக விற்காத எல்லாமே விற்று போகும் உண்டான முயற்சி பண்ணுங்கள் தாராளமாக அது மூலியமாக ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும் அதுலேருந்து நீங்கள் ஒரு நல்ல சொத்து வாங்கி போடலாம் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் மிகப்பெரிய லெவலில் யோகமாக மாறதுக்குண்டான அமைப்பு இருக்கு கணவன் மனைவியிடையே இருந்த சிறு பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி சுமூகமான உறவுகள் ஏற்படும் திருமண பிராப்தம் கலத்திர திருமண பிராப்தம் இருக்கு வெளிநாடு வெளிமாநிலங்கள்லாம் கொஞ்சம் தூரம் போயிட்டு வர மாதிரி இருக்கும் அதே மாதிரி குருநாதர் வழிபாடு பண்ணுங்க அதே மாதிரி உபாசனை பண்ணுங்க குரு ஏழாம் இடத்துக்கு உங்க ராசிக்கே பார்க்கறதுனால நீங்க ஒரு உபாசனை பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு மாறதுக்கு உங்களுக்கு ஃபேவரா உண்டான அமைப்புகள் இருக்கு கலைத்துறை சம்பந்தப்பட்ட இது ஒரு வளர்ச்சியான காலகட்டம் பாராட்டுகள் அங்கீகாரங்கள்லாம் கிடைக்கும் மிகப்பெரிய லெவல்ல யோகமாக மாறும் அதே நேரத்தில் அரசாங்கத்துறை சம்மந்தப்பட்டவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் நாலாம் இடத்துக்குங்கிறது பதவி ஸ்தானம் சனி அங்கே உட்கார்ந்துருக்காரு நீங்கள் நேர்மையான முறையில் நேர்மையற்ற முறையில் எப்படி நடக்கணுங்கிறது உங்களோட கையில் தான் இருக்கு நேர்மையான முறையில் நடக்கும்போது எந்த வித பிரச்சனையும் சனி கொடுக்க மாட்டார் ஆனால் உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி காசு பணம் சம்பாதிக்க முடியாது ஆனால் நேர்மையற்ற முறையில் நிறைய காசு பணம் சம்பாதிக்க முடியும் அதே நேரத்தில் சனி வந்து அந்த பதவியை பிடிங்கிடுவார் எது வேணும்னு நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க சனிக்கு வந்து நேர்மையாக இல்லைன்னா பிடிக்காது லஞ்ச லாவணியங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது நீங்கள் வந்து உயர் அதிகாரிகள் அழுத்தங்கள் இருந்துச்சு அப்படின்னா லீவ் போட்டு போங்க செய்ய முடியாதுன்னு டேரிங்காக சொல்லி பழகுங்க இல்லைன்னா ரிட்டன் ஆர்டர் கொடுங்க சார்ன்னு கேளுங்க இது எல்லாமே நீங்கள் வந்து துணிஞ்சு தான் இருக்கணும் நாலாம் இடம்ங்கும் போது பதவிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையாக கொடுப்பாங்க அழுத்தங்கள் இருக்கும் இது எல்லாமே தாண்டி வரணும் சனிக்குண்டான பிரீத்தி பண்ணுங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது அல்லது என்னைக்கு அதாவது நீங்கள் மூல நட்சத்திரமாக இருந்தால் மூல நட்சத்திரத்தை அன்னைக்கோ அல்லது பூராட நட்சத்திரமாக இருந்தால் பூராட நட்சத்திரம் அன்றைக்கோ உத்தராட நட்சத்திரமாக இருந்தால் உத்தராட நட்சத்திரம் அன்றைக்கி அன்னதானம் கொடுங்க சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க ஒருத்தருக்கு வயதானவர்களுக்கு உண்மையாலுமே பசி இருக்கிறவர்களுக்கு அந்த நபர் வந்து உங்களுக்கு எந்த வகையிலேயுமே உறவினரோ அல்லது நண்பர்களோ தெரியாத நபர்களுக்கு தான் நீங்கள் கொடுக்கணும் அதே மாதிரி அதை கொடுத்துட்டு உடனே போட்டோலாம் வாங்கி போடாதீங்க நீங்க தானம் செய்யறது யாருக்கும் சனிக்கு வந்து பிரபலிப்படுத்துறது பிடிக்காது உண்மையாலுமே பசிக்குது அப்படின்னா அவங்களுக்கு சாப்பாடு என்ன கேட்குறாங்களோ அதை வாங்கி கொடுங்க ரெண்டு இட்லி கேட்டால் வாங்கி கொடுங்க இல்லை பிரியாணி கேட்டாலும் வாங்கி கொடுங்க ஆனால் தானம்ங்கிறது வந்து அதாவது குறிப்பறிந்து உதவி சொல்கிறோம்ல அது மாதிரி பசி அறிந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணுங்க சாப்பிட்டு போட்டு தெம்பா இருக்கு ரோட் சைடில் படுத்துக்கிட்டலாம் போய் கொடுத்தீங்கன்னா அதை கொண்டு போய் விற்றுட்டு ட்ரிங்க்ஸை வாங்கி போட்டுருவாங்க அந்த மாதிரி செஞ்சு செய்யாதீங்க அது இன்னும் ஒரு தோசமாக போயிடும் அதனால் வந்து உண்மையாலுமே பசி இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு ஒருத்தருக்கு வாங்கி கொடுங்க உங்களுக்கே கஷ்டமாக இருக்கும்போது நீங்கள் உங்களை வருத்திக்கிட்டு தானம் செய்யணும் அவசியம் இல்லை ஒரே ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாலும் அதுவுமே வந்து தானத்தில் அன்னதானத்தில் தான் கருதப்படும் அதனால் நிறைவாக செய்யுங்க ஒருத்தருக்கு செஞ்சாலும் நிறைவாக செய்யுங்க அதுதான் நல்லது சனிக்குண்டான பிரீத்தி வந்து கால பேரவர் வழிபாடு பண்ணுங்கள் ஆஞ்சநேய வழிபாடு பண்ணுங்கள் இதெல்லாம் இன்னும் சிறப்பான பலன்களாகவும் யோகமாகவும் மாறும் பொதுவாகவே தனுசு ராசிக்கு இந்த வருடம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்குது பெண்களுக்கும் சரி மற்ற எல்லாத்துக்கும் சரி ரொம்ப நிறைய அற்புதமான பலன்கள் தான் இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்